எல்லோருக்கும் வணக்கம். அதிமுகவில் இணைப்பானது எப்பொழுது வேண்டுமானாலும் ஏற்படலாம் என்று பரவலாக ஒரு பேச்சானது அடிபட்டுக் கொண்டிருக்கிறது. அப்படிப்பட்ட வேளையில அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழுவினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் கவிஞர் கண்ணன்ஜி அவர்களுடைய பதிவு, இணைப்பிற்கான பேச்சுவார்த்தை துவங்கியது, இனி நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சமூக வலைதளத்துல அவருடைய பதிவை போட்டிருக்கிறார். இதை எளிமையாக கடந்து விட முடியாது. இணைப்பிற்கான பேச்சுவார்த்தை நடப்பது ஏறக்குறைய உண்மைதான். ஏன் அப்படின்னா, இரண்டாயிரத்தி பதினேழு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக அரியணையில் அமர்ந்ததிலிருந்தே அதிமுகவிற்கு தோல்வி மேல் தோல்விகள் வர துவங்கிவிட்டது. ஏன் அப்படின்னா, தலைமை மீது இருக்கக்கூடிய அதிருப்தி. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொடர்ச்சியாக சந்தித்த எட்டு தோல்விகளை கூட நிர்வாகிகளும் தொண்டர்களும் கடந்து விட்டனர். ஆனா கடைசியாக ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், அதாவது கொங்கு மண்டலத்தில் நடக்குது. அவருக்கு என்னென்னலாம் பிளஸ்ன்னு பாருங்க. ஈரோடு கிழக்கு அந்த இடைத்தேர்தல் அப்ப கொங்கு மண்டலத்துல அந்த எலெக்ஷன் நடக்குது. திமுக மீது கடுமையான விமர்சனம் வந்து இருக்குது அவங்க ஆட்சி மீது. அது மட்டும் இல்லாமல் இந்த கொங்கு பகுதியிலிருந்து ஒரு நபர் அதிமுகவிற்கு தலைமையாக இருக்கிறார் அப்படின்ட்டு இந்த மூணு முக்கிய அம்சங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட இருக்கு. அங்க இடைத்தேர்தல் அப்ப இவர் வேட்பாளரும் நிப்பாட்டுறாரு. ஆனா டெபாசிட் வாங்குறதுக்கே டெபாசிட் வாங்குறதுக்கே பத்து சுற்றுகள் வரை போராடி டெபாசிட் வாங்குகிறார். ஏறக்குறைய ஐந்து ஆறு சுற்றுகள் முடியும் பொழுது அதிமுகவுடைய வேட்பாளர் அங்கிருந்து நடைய கட்ட துவங்கி விட்டார். அப்படியெல்லாம் கட்சியை அதால பாதாளத்திற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அழைத்து சென்று கொண்டிருந்த பொழுது அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் என்ன நினைச்சாங்க அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய குறிப்பிட்ட பகுதியில அவருக்குன்னு மிகப்பெரிய செல்வாக்கு இருக்குன்னு சொல்லக்கூடிய அந்த பகுதியிலேயே பத்து சுற்றுகள் வரை நம்ம டெபாசிட் வாங்க போராடுறோம். அப்படி இருக்கும் பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி பழனிசாமி அவர்களை முன்னிலைப்படுத்தி நம்ம அரசியல் செஞ்சோம் அப்படின்னா நம்ம நம்ம தொகுதியில சட்டமன்ற உறுப்பினராக வர முடியுமா? அதுவே மிகப்பெரிய ஒரு கடினமான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம். அப்ப இந்த தலைமை வந்து சரியில்லை, அதற்கு ஒருங்கிணைந்த அதிமுக வேணும், பிரிந்து இருக்கக்கூடிய அனைவரையும் ஒன்று சேர்க்க வேண்டும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழகத்துடைய முதலமைச்சராக அம்மா அவர்களால் முதலமைச்சர் பதவியில் அமர வைக்கப்பட்ட அதிமுகவினுடைய மூன்றாவது தலைமுறை தலைவராக இருக்கக்கூடிய புரட்சி காவலர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்களை முன்னிலைப்படுத்தணும். அப்படி முன்னிலைப்படுத்தினால் மட்டுமே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் புத்துணர்ச்சி பெறும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவர்களுடைய ஆட்சியும் அமையும், நம்மளுடைய இடத்தையும் தக்க வைத்துக் கொள்ள முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிர்வாகிகள் அப்படி ஒரு முடிவை எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அதனுடைய வெளிப்பாடாகத்தான் கழகத்தினுடைய செய்தி தொடர்பாளர் அண்ணன் கவிஞர் கண்ணன்ஜி அவர்களுடைய பதிவை பார்க்கணும். யார் வந்து இந்த பேச்சுவார்த்தையை முன்னெடுக்கிறாங்க, யார் மூலியமாக இந்த பேச்சுவார்த்தை நடக்குது, அதுக்குள்ளெல்லாம் நம்ம போக வேண்டாம். இணைப்பிற்கான பேச்சுவார்த்தை நடக்குது, ஐயா அவர்களை முன்னிலைப்படுத்த தயாராகி விட்டாங்க அப்படின்னா அது கண்டிப்பாக வரவேற்கத்தக்க ஒரு விஷயம். அம்மா அவர்களால் அடையாளம் கட்டப்பட்ட முதலமைச்சர் ஐயா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள். அப்ப அவரை முன்னிலைப்படுத்தும் பொழுது இங்க வேற என்ன நமக்கு வேணும்? கழகத்தினுடைய தொண்டர்கள் ஒவ்வொருவரும் மனசுல நினைச்சு கொண்டிருப்பது கடைசியாக நடந்து முடிந்த அந்த மக்களவை தேர்தல். இந்த மக்களவை தேர்தலில் பல இடங்கள்ல அதிமுகவிற்கு பூத் ஏஜென்ட்கள் இல்ல. அது வந்து கட்சி மீது இருக்கக்கூடிய வெறுப்பு அல்ல, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மீது இருக்கக்கூடிய வெறுப்பு, அவர் தலைமை பண்பு மீது இருக்கக்கூடிய வெறுப்பு.
ஏதோ புது கட்சி ஆரம்பித்தது போல பல இடங்கள்ல பூத் ஏஜென்ட் இல்லாம வாக்கு கேட்டே ஒவ்வொரு ஊர்லயும் அந்த கிளைக்கழகங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த கிளைக்கழக ந- செயலாளர்கிட்ட ஒரு நாலஞ்சு பேர் மூத்த நிர்வாகிகள்லாம் சேர்ந்து வீடு வீடாக போய் வாக்கு சேகரிப்பது வழக்கம். அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, இல்லை ஊரக உள்ளாட்சி தேர்தலாக இருந்தாலும் சரி, நமது கட்சி சார்ந்த வேட்பாளர்களுக்கு வாக்கு சேகரிப்பது வழக்கம். இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சந்தித்த இந்த மக்களவை தேர்தலில் எத்தனை ஊர்ல அந்த வார்டு செயலாளர்கள், அங்க இருக்கக்கூடிய ஒன்றிய கழக செயலாளர்கள், அந்த மாவட்ட கழக செயலாளர்கள் அந்தந்த பகுதியில முழுமையாக வாக்கு கேட்டு சென்றார்கள். அதற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் விளக்கம் கொடுக்க முடியுமா? ஆக அவர் தன் மீது இருக்கக்கூடிய வழக்குகளிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்காக அதிமுகவை அடகு வச்சுட்டார். யார்கிட்ட? திமுக. அதுதான் தற்பொழுது நடந்திருக்கிறது. அதுக்கு கண்கூடாக நமக்கு தெரிய துவங்கி விட்டது. ஆகையினால இந்த பேச்சுவார்த்தையானது சுமூகமாக நடந்து முடிய வேண்டும். ஏறக்குறைய அந்த மக்களவைத் தேர்தலில் முடிவு வந்த பின்பு அந்த இணைப்பானது உறுதியாக நடக்க வேண்டும். அப்படி நடக்கும் பட்சத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அம்மா அவர்களுடைய ஆட்சி தமிழகத்தில் அமையும். ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தமிழகத்தினுடைய முதலமைச்சராக அரியணையில் அமர்வார். மக்களுக்கான ஆட்சியை கொடுப்பார். நிர்வாகிகளை அவர்களுடைய அங்கீகாரத்தை கொடுப்பார். தொண்டர்களுக்கு, அதாவது கழகத்தினுடைய கடைக்கோடி தொண்டனும் கழகத்தினுடைய உச்சபட்ச பதவிக்கு வரலாம் என்ற அந்த விதியை மீட்பார். தொண்டர்களுக்கான உரிமையை கொடுப்பார். நன்றி, வணக்கம்.